மைத்ரேயி யாக்ஞவல்கரை பார்த்து கேட்கின்றாள், நீங்கள் எதை இங்கிருந்து எடுத்து போக முடியும்? ஒன்றே ஒன்றைத்தான் எடுத்துக்கொண்டு முடியும். இந்த பிறவியிலே நான் செய்த வினைகளினுடைய பலனை எடுத்துக்கொண்டு போக முடியும். நான் செய்த நல்வினைகள் என்றால் அது அடுத்த பிறவியிலே தொடரும், தீவினைகள் என்றால் அதுவும் தொடரும். அது ஒன்றைத்தான் எடுத்துக்கொண்டு போக முடியும். அதிலிருந்து அடுத்த பிறவியை நான் தொடர முடியும் என்றால் அந்த நல்வினைகளுக்கு பின்னாலே இருப்பது என்ன என்று மைத்ரேயி கேட்கின்றாள். ஞானம் ஒன்றுதான் நல்வினைகளுக்கு பின்னால் இருக்கிறது. நல்வினைகளை செய்வதற்கு ஒரு ஞானம் வேண்டும். அந்த ஞானத்தை அல்லவா நீங்கள் எங்களுக்கு கொடுத்திருக்க வேண்டும் என்று மைத்ரேயி யாக்ஞவல்கியரை பார்த்து கேட்கின்றார். அதுதான் வாசனா. போன பிறவியிலிருந்து இப்ப இந்த பிறவியில ஒருத்தர் வந்து படிச்சுட்டு இருக்காருன்னு வைங்களேன், பிஹெச்டி முக்கால்வாசி முடிச்சிருக்காரு, அவருடைய விதி முடிஞ்சு போயிருச்சு. அடுத்த பிறவி பிறந்த உடனே நீ எல்கேஜியில் சேருன்னு, நான் எதுக்கு எல்கேஜியில் சேருன்னு, நான் தான் பிஹெச்டி முக்கால்வாசி டெசர்டேஷன் பண்ணி வச்சிருக்கேன்னு சொல்ல முடியாது. திரும்ப எல்கேஜிலேருந்து தான் படிக்கணும். ஆனால் வாசனா எதை சொல்லுகிறது என்றால், நீ உன்னுடைய ஞானம் என்கின்ற ஏணியிலே எவ்வளவு படிகள் ஏறினாயோ அதிலிருந்து தொடர முடியும் என்று சொல்லுகிறது. அதுதான் வாசனா. இதைத்தான் சாமி சொல்றாரு, பண்டைய நாள் பழக்கத்தோடு நீ எங்கிருந்து விட்டுட்டு வந்தியோ அங்கிருந்து ஆரம்பிக்கலாம். ஆன்மீகம் என்கின்ற பாதையில் பண்புளார் இணக்கத்தோடு, அதுதான் நீங்க சத் சங்கம் என்ற வார்த்தை இருக்கிறதே, அது நாம பார்த்து சிரிப்பதற்கான வார்த்தையெல்லாம் கிடையாது. ரொம்ப ரொம்ப புண்ணியமான ஒரு சொல் அது. சத் சங்கம் என்றால் நல்லவர்களோடு இணங்கி இருப்பது சத் சங்கம். அது ரெண்டு தான் சொல்றாரு, பண்டைய நாள் பழக்கம், பண்புளார் இணக்கம். நீ ஒரு குரூப்பா இருக்கேன்னா அந்த குரூப்ல இருக்கிறவங்களை தயவு செய்து சூஸ் பண்ணு. உனக்கு என்ன வேணுமோ அதுக்காக சூஸ் பண்ணு. என்ன ஆச்சு தெரியுமா அந்த சீரியல்ல மோசமா போறவன் இப்படி பண்ணிட்டான்னு பேசுறதுக்கு ஒரு குரூப் உங்களுக்கு எல்லா வாட்ஸ்அப் குரூப்லையும் இதுதான் ஓடிட்டு இருக்கு. எல்லா வாட்ஸ்அப் குரூப்லையும் வம்பு வம்பு வம்பு. ஆஃபீஸ் பசங்க, ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறவங்களோட ஒரு வாட்ஸ்அப் குரூப் இருக்கும். அதில் என்ன ஓடுன்னா ஆஃபீஸ் வம்பு. எல்லா வீட்லேயும் ஃபேமிலி வாட்ஸ்அப் குரூப் ஒன்று இருக்கும், இருக்கா இல்லையா? எல்லா வீட்லேயும் இருக்கும். இந்த ஃபேமிலி வாட்ஸ்அப் குரூப்பில் மெயின் குரூப் ஒன்று இருக்கும், துணை குரூப்ஸ் இருக்கும். அந்த ஃபேமிலியில் இருக்கிற சின்ன சின்ன பசங்கள்லாம் இன்னொரு வாட்ஸ் குரூப் வச்சிரு வாட்ஸ்அப் குரூப் வச்சுருப்பாங்க. இந்த பெருசெல்லாம் பேசிக்கிதே பார்த்தியா, ஒன்று கூட விளங்காது, அவன் தனக்குள்ளே பேசிக்கிட்டு இருப்பான். இந்த பெருசெல்லாம் சேர்ந்து இந்த சின்ன பசங்கள்லாம் இருக்காங்களே, அவங்க ஏதாவது ஒத்தம் கூட உருப்படலன்னு இவங்க பேசிக்கிட்டு இருப்பாங்க. ஆக மொத்தம் அந்த குடும்பத்தை பற்றி நமக்கு கிடைக்கிற செய்தி என்னவென்றால் எதுவுமே சரியா இல்லை என்பதுதான் அந்த செய்தியாக இருக்கிறது. எல்லாரும் அப்போ நாம் நாடி போகிற சத்சங்கம் என்பது நம்முடைய ஆன்மீக நாட்டத்தை ஆழப்படுத்துகிற ஒரு குரூப்பா அது இருக்கணும்.
அப்போதான் அடுத்த கட்டத்துக்கு அது நகர முடியும். இந்த ரெண்டும் இருக்கிற போதுதான் அறிவினால் அறிய முடியும் என்று சொல்லுகின்றார். அதுல அந்த மூணாவது லைனுமே ரொம்ப முக்கியம். ஆனால் அறிவினால் அறியப்படுவதுதான் கடவுள் என்கின்ற ஒரு பெரிய தத்துவத்தை வைக்கின்றார். இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், கொஞ்சம் கஷ்டமானது. ஆனால் தயவு செய்து நீங்க, ஏன்னா இந்த இந்த கூட்டம் அதை கேட்கக்கூடிய கூட்டம் என்பதனால தான் இதை நான் சொல்லுகிறேன். சைவ சித்தாந்தம் நமக்கு கொடுக்கிற மாபெரும் பாடம் என்னவென்றால், சைவ சித்தாந்தத்துல முப்பத்தி ஆறு தத்துவங்களை பற்றி ஞானிகள் பேசுவார்கள். அதை விரிவாக சொல்லுவதற்கான நேரம் இப்போது இருப்பதா இருக்கிறதா என்று எனக்கு தெரியவில்லை. சைவ சித்தாந்தத்தில் முப்பத்தி ஆறு தத்துவங்கள் இருக்கிறது. சிவ தத்துவம் என்பது ஐந்து, வித்யா தத்துவம் என்பது ஏழு, ஆன்ம தத்துவம் என்பது இருபத்தி நாலு. இதை சேர்ந்து தான் மொத்தம் முப்பத்தி ஆறு தத்துவம் தான் சைவ சித்தாந்தத்திலே இருப்பது. சைவ சித்தாந்தத்திலே கரை கண்டவர்கள் அத்தனை பேரும் இதைத்தான் தன்னுடைய சுவாசமாக வாழ்க்கையாக நினைத்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதிலே மேல் படியிலே இருக்கிற சிவ தத்துவத்திலே ஐந்து இருக்கிறது. அந்த ஐந்திலும் மிக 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 உச்சகட்டப்படியிலே இருப்பது நாதம். அதுதான் மேலே இருக்கிற தத்துவம். நாதத்துக்கு கீழே இருப்பது விந்து. அதனால தான் அருணகிரிநாதனார் நாத விந்து கலாதி நமோ நம என்று பாடுகின்றார். என்னங்க அப்படின்னா என்னங்க அர்த்தம்? நாதம் என்பதுதான் சுத்த அறிவாய் இருக்கிற சிவம், அவ்வளவுதான். சுத்த அறிவுன்னா என்ன? சந்தேகங்கள் அற்றது, மயக்கங்கள் அற்றது, இருள் அற்றது, கேள்விகள் இல்லாத முழுமையான அறிவுதான் சிவம். இந்த சிவத்துக்கு நாம் உருவம் கொடுத்திருக்கிறோம். அவன் சடாமுடியோடு இருக்கிறான், அவன் விரித்த சடையோடு நடனமாடுகிறவனாக இருக்கின்றான். இதெல்லாம் நான் லிங்க ரூபத்திலே, இது நாம் கொடுத்திருக்கிற உருவங்கள். ஆனால் எது சிவம் என்றால் நாதம், அப்பழுக்கற்ற அறிவு, அதுதான் சிவம். எங்கள் மகாகவி சொல்லுகின்றார், ஆத்தி சூடி இளம்பிறை அணிந்து மோனத்திருக்கும் முழுவன் மேனியன் கரு நிறம் கொண்டு பார்க்கடல் மிசை கிடப்போன் பகமது நபிக்கு மறையருள் புரிந்தோன் இயேசுவின் தந்தை எனப்பல மதத்தினர் உருவகத்தாலே உணர்ந்து உணராது பல வகையாக பரவிடும் பரம்பொருள் ஒன்று அதன் இயல் ஒளியுறும் அறிவாம் என்று மகாகவி சொல்லுகிறார். ஒவ்வொரு மதமும் கண்டடைகிற கடவுளினுடைய அந்த உச்சகட்ட தத்துவத்தில் என்ன இருக்கிறதுனால் அது அறிவு. சாமி அதைத்தான் சொல்லியிருக்கார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்று மகாகவி பாரதி மறைந்து நூறு ஆண்டுகள் முடிந்தது. அதுதான் சாமிக்கும் மகாகவி பாரதிக்கும் நிறைய ஒற்றுமைகளை பார்த்து கொண்டே வர முடிகிறது நம்ம.
அறிவுதான் என்று சொல்லுகின்றார். அந்த அறிவை அட அதுதான் நாதம். அதற்கு கீழே இருப்பது விந்து, அது கிரியாசக்தி, சக்தியினுடைய அது அறிவு அசைவற்றது. எதற்கு மயக்கங்கள் இல்லையோ அதுதான் அறிவு. எனவே அது அசைவற்றது. கிரியாசக்தி என்பது ஆக்கம். அசைவற்ற அறிவும் ஆக்கமும் இரண்டும் ஒன்றாய் கலந்திருப்பதுதான் சத் சித். இது சத் அறிவினுடைய முழுமை, இது அசையாது. இது சித், இது ஆக்கம், எனவே இது அசையும். இந்த சத்தும் சித்தும் இணைகிற போது நமக்கு என்ன கிடைக்கும் என்றால் இரண்டும் இணைந்த ஆனந்தம் கிடைக்கும். அதுதான் சச்சிதானந்தம். சத்தும் சித்தும் இணைகிற போது கிடைக்கிற ஆனந்தம்னா என்ன ஆனந்தம்? ஒரு மிட்டாய் சாப்பிட்ட உடனே ஒரு ஆனந்தம் வருது, ஒரு பாட்டு கேட்ட உடனே ஒரு ஆனந்தம். இதெல்லாம் ஆனந்தமே கிடையாது. இதெல்லாம் வந்து ஒரு ஒரு டீ கப்ல வந்து புயல் அடிச்ச மாதிரி. முழுமையான ஆனந்தம் என்பது சச்சிதானந்தத்திலே இருக்கிற ஆனந்தம். அந்த இணைப்பில் நாமும் ஒரு பகுதியாய் அதோடு இரண்டர கலக்கிற போது வருகிற ஆனந்தம் தான் உண்மையான ஆனந்தம். அதை அதனால் தான் இங்கே சாமி சொல்லுகிறார், நீ அந்த பாதையில போனோம்னா மூணு விஷயம் வேணும். ஒண்ணு, உன்னுடைய பிறப்பிலிருந்து ஏதாவது ஒரு தொடர்பு இருக்கணும். ரெண்டு, நல்லாரோடு இணங்கி இருக்க வேண்டும். மூன்றாவது, கடவுள் அறிவு என்று தெளிந்து என்று அறிகின்ற தெளிவு இருக்க வேண்டும். இந்த மூன்றும் இருக்கிற போதுதான் அந்த பாதையிலே உனக்கு இடம் உண்டு என்று சாமி சொல்லுகிற இந்த பாடல். அதை விட எனக்கு என்னென்ன, இவ்வளவு ஆழமான தத்துவங்களை நாட்டுப்பாடலினுடைய அந்த வடிவமைப்பில் அவர் கொடுத்திருப்பதனுடைய நோக்கம் என்னவென்றால் அவருடைய கருணையை தவிர வேறு என்னவாக இருக்க முடியும்? இது எல்லாருக்கும் போய் சேர வேண்டும் என்கின்ற மகத்தான கருணையினாலே இந்த பாடல்கள் இவ்வளவு அழகாக அமைந்தது. என் நான் இலக்கியம்தான் என்னுடைய பாதை என்பதனாலே என்னை முதலில் கவர்ந்தது இவ்வளவு ஆழமான பொருட்களை இவ்வளவு அழகான வார்த்தைகளில், புரியக்கூடிய வார்த்தைகளிலே சாமி கொடுத்திருக்கிறார் என்பது எனக்கு மகத்தான சந்தோஷமாக இருந்தது. அந்த சட்டம் என்கின்ற அமைப்பை பற்றி அவங்களே வந்து கொஞ்சம் நிறைய அதில் சொல்லிட்டாங்க. சாமி வந்து இஸ்லாம் மதத்திலே இருக்கிற தத்துவங்களையும் கூட மிக நன்றாக தெரிந்தவர். நான் மதுரையிலே அவர் வேலை செய்த கடையே ராவுத்தர் கடை தான் அது. அந்த கடையிலே இருந்து அவர்களோடு பத்தாண்டுகளுக்கு மேலாக பணியாற்றிய காரணத்தினாலே அந்த மதத்தினுடைய தத்துவங்களை அறிந்து கொண்டார். கிறிஸ்தவ சமயத்தினுடைய தத்துவங்களை அறிந்து கொள்கிற வாய்ப்பையும் தானே தேடி போய் அடைந்து கொண்டார். அப்போ ஒரு அறிவு என்பது அப்படித்தான் முழுமையாக இருக்க முடியும். எல்லா மொழியும் விட தமிழ் மொழி தான் மிகச்சிறந்ததுன்னு ஒருத்தர் சொல்றார். ரொம்ப உண்மைங்க. உங்களுக்கு எவ்வளோ மொழி தெரியும்? அது ஒன்று தான் தெரியும்னா அப்புறம் அவர் சொல்லுவதை நாம் ஏற்றுக்கொள்ள முடியாது தானே. இப்போ எனக்கு ஒரு ரெண்டு மொழி தெரியும், அஞ்சு மொழி தெரியும், ஏழு மொழி தெரியும், எல்லா மொழியிலையும் நான் படிச்சிருக்கேன், கவிதைகளை படிச்சிருக்கேன். தமிழ் மாதிரியான இலக்கிய செலவு இல்லைன்ற போது அதுக்கு ஒரு ஆத்தென்டிசிட்டி கிடைக்கிறது இல்லையா?
அதைத்தான் சாமி செஞ்சிருக்காரு. எல்லா மதங்களினுடைய தத்துவ பொருட்களையும் அறிந்து கொண்டு எல்லாமே ஒன்று என்கின்ற முடிவுக்கு சாமி வருகிறார். அது அவருடைய வாழ்க்கையில இருக்கிற மிக மிக உன்னதமான ஒரு இடம். அதே மாதிரி அந்த சண்பகாடவி அருவிக்கு பிறகு பின்னாலே இருக்கிற ஒரு குகையிலே போய் தவம் செய்திருக்கிறார். நீங்க யோசிச்சு பார்த்தீங்களா அந்த தவம் எப்படி இருந்திருக்கும்னு சொல்லிட்டு? நம்ம அதை அதை ஒரு செய்தியாக கடந்து போயிடக்கூடாது. நம்ம இப்போவே சண்பகாடவி அருவிக்கு போ அருவிக்கு போகிறது ரொம்ப கஷ்டம். அதுக்கு போய் பின்னாடி இருக்கிற குகையில என்ன இருந்திருக்கும், என்னவெல்லாம் இருந்திருக்கும், எத்தனை ஊர்வன, எத்தனை எத்தனை பாம்பு இருக்கும், எத்தனை அந்த இடத்துல இருக்கிற குளிர்ச்சி எப்படி. தவம் என்று வருகிற போது அதுதான் தவம். தன்னுடைய சித்தத்தை முழுவதும் பரம்பொருளின் பாதத்திலே வைக்கிற போது உடலை பற்றிய உணர்வுகள் கொஞ்சம் கொஞ்சமாக விலகுகின்றதே, அதுதான் தவம். ஒருத்தன் தவம் பண்ண போனான், ஆற்றங்கரையில் உட்காந்து நான் தவம் பண்ணுவேன் தவம் பண்ணிக்கிட்டே இருந்தான். அந்த பக்கமாக ஒரு பொண்ணு போனால் அவன் தவம் கலைஞ்சு போயிடுச்சு. அப்புறம் அடுத்த நாள் என்ன செஞ்சான், நம்ம பார்த்தா தானே தவம் கலையுதுன்னு சொல்லிட்டு கண்ணை மூடிக்கிட்டு வந்து தவம் செஞ்சான். அடிச்சது, தவம் கலைஞ்சு போயிடுச்சு. உடனே இந்த சத்தம் கேட்டால் தானே தவம் கலையுதுன்னு சொல்லி காதையும் சுற்றி போ ஒன்று போட்டுக்கிட்டு வந்துட்டான். கண்ணுக்கு மூடிக்கிட்டான், காதையும் மூடிக்கிட்டான். மூணாவது நாள் தவம் போடுவான், அந்த வழியாக போனால் அவ கூந்தலிலே மல்லிகை மலர்களை சூட்டி இருந்தால் அந்த வாசனை வந்து வந்து தவம் கலைஞ்சு போயிடுச்சு. சரி, இது என்னடா அது, கண்ணு காது மூக்கு எதுவுமே இல்லாமல் ஒரு உரம் மாதிரி ஃபுல்லாக தைச்சு போட்டுக்கிட்டு எதுவுமே என்ன அடங் அண்டக்கூடாதுன்னு தவம் பண்ணா. இப்போ கண்ணு பார்க்க முடியாது, காது கேட்க முடியாது, நாசியால் நுகர முடியாது. ஆனால் அந்த நேரம் வருகிற போது மனம் நினைத்தது, டைம் ஆயிடுச்சு, ஒருவேளை போயிருப்பாளோ என்று மனம் நினைத்தது. அப்ப நீங்க மனத்தை எதனால் மூட போகிறீர்கள்? மனத்தை எதனால் மூட போகிறீர்கள்? எனவே நடப்பது, பார்ப்பது, தெரிந்து கொள்வது இதனால் வருவது அல்ல தவம். இதை பற்றிய பிரக்ஞையை முழுவதுமாக துறப்பதுதான் துறவு. இப்ப சாமி அந்த மாதிரியான தவத்தை அவர் இயற்றிய பிறகுதான் பரிபூரணமான அந்த சட்டங்களை இயற்றுவதற்கான ஒரு தலைமை இடத்தை பரம்பொருள் சாமிக்கு வழங்கியது என்று நான் மிக்க பணிவோடு இந்த அவையிலே சொல்ல விரும்புகின்றேன். அப்படிப்பட்ட தவம் அதற்கு பிறகுதாங்க நீங்க சொல்லணும். இப்போ சொற்கள் எல்லாருக்கும் அதே சொற்கள் தானங்க இருக்கு. வள்ளுவன் வாழ்ந்த காலத்திலே வள்ளுவன் உபயோகப்படுத்திய சொற்கள் அந்த காலத்திலே வாழ்ந்த எல்லா மனிதர்களுக்கும் அந்த சொற்கள் இருந்திருக்க வேண்டும் தானே. ஏன் வள்ளுவனுடைய சொல் மாத்திரம் வாழ்கிறது என்றால் சொல் அதே சொல்லுதான், சொல்பவனுடைய ஆன்ம சக்தியினால் தான் சொல்லுக்கான சக்தியே கிடைக்கிறது. அந்த சொல் தான் நிற்கும் சொல், அந்த சொல் தான் வெல்லும் சொல்.
அதுதான் மனப்பாடம் பண்ணிட்டு வந்து பேசுறவங்க எல்லார் பேச்சும் ஜெயிக்கணும்ல. அப்படி பார்த்தா ஏன் ஜெயிக்கவில்லை? உள்ளத்தில் உண்மை ஒளி உண்டாகில் வாக்கில் ஒளி உண்டாகும் என்றான் மகாகவி. உள்ளத்திலே உண்மையினுடைய ஒளி வருவதற்காகத்தான் சாமி அந்த தவத்தை மேற்கொண்டார். அந்த அந்த கதைகள் உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான். நான் தான் இதுல புதுசு, நீங்க அதுல நல்லா ஆழங்கால் பட்டவர்கள். அவர் மேற்கொண்ட முதல்ல அவருடைய அன்னைக்கு அவர் செய்த அந்த பூஜை என்னுடைய உள்ளத்தை உருக்கியது. நிறைய இப்போ யங்ஸ்டர்ஸ் இருக்கீங்க இங்க, மகிழ்ச்சி. உங்ககிட்ட நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், நான் யாருக்கும் அட்வைஸ் பண்ணுறது இல்லைங்க. நான் இந்த உலகத்திலேயே கஷ்டமான வேலை அட்வைஸ் கேட்பது, இந்த உலகத்திலேயே சுலபமான வேலை அட்வைஸ் பண்ணுவது. அதனால் சுலபமான வேலையை நான் பண்ணிட்டு கஷ்டமான வேலையை உங்கள்கிட்ட கொடுக்கறதுல எனக்கு பிரியம் இல்லை. நான் அட்வைஸ்ன்னு இல்லை, ஒரு I want to alert you. நம்ம எதோ எதோ தேடி ஓடிக்கிட்டே இருக்கோம். வேலை, பணம், காதல், எனக்குன்னு செட்டில் ஆகணும். செட்டில், அந்த வார்த்தை ரொம்ப பெருசாக இருக்கு இப்போ. செட்டில் ஆகணும், கார் வாங்கணும், வீடு வாங்கணும், ஓவர்சீஸ் போஸ்டிங் வேணும், ஓடிக்கிட்டே இருக்கோம் ஓடிக்கிட்டே இருக்கோம். ஒருவேளை இதில் ஏதாவது ஒன்று கிடைக்கலன்னு வைங்களேன், கிடைக்கல, எண்பது வயசில் ரிக்ரெட் பண்ணவே மாட்டீங்க. இல்லை எழுபது வயசில் ரிக்ரெட் பண்ண மாட்டீங்க. முப்பத்தி ரெண்டு வயசில் எனக்கு கிடைக்க வேண்டிய ஒரு ப்ரமோஷன் முப்பத்தஞ்சு வயசுல தான் கிடைச்சதுன்றதெல்லாம் எழுபது வயசுல மேட்ரே கிடையாது, நினைவே இருக்காது, ஒன்றுமே இல்லை. இங்கே மிடில் ஏஜில் இருக்கீங்க, என்னையே கேளுங்களேன், ப்ளஸ் டூவில் நீ ஃபிசிக்ஸில் எவ்வளோ மார்க் வாங்கினேன்னு எனக்கு ஞாபகம் இல்லை, இப்போ சத்தியமாக ஞாபகம் இல்லை. ஆனால் அந்த காலகட்டத்தில் அதை விட வாழ்க்கையில் எதுவுமே பெருசு கிடையாது. ஒரு கட்டத்தை தாண்டுகிற போது எது ரொம்ப முக்கியமாக தெரிஞ்சுதோ அது எதுவுமே முக்கியமாக தெரியாது. ஒரு காதல் கிடைக்கணும்னு சொல்றதுக்காக பத்து வருஷம் வேஸ்ட் பண்றான். அதே அம்மாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டு இதுக்காகவா பத்து வருஷம் வேஸ்ட் பண்ணன்றான். அப்போ ஒரு கட்டத்தில் முக்கியமாக தோன்றது இன்னொரு கட்டத்தில் தோன்றாது. ஸோ ரிக்ரெட்ஸ் இருக்கவே இருக்காது. அந்த ப்ரமோஷன் லேட்டாக வந்தது, நான் கார், என் ஃப்ரெண்டு வந்து கார் வாங்கிட்டேன் சார், அதுக்கப்புறம் ரெண்டு வருஷம் கழிச்சு தான் சார் நான் கார் வாங்கினேன். எங்கள் அக்கா பையன் அமெரிக்கா போயிட்டான் சார், அதுக்கப்புறம் தான் சார் நான் அமெரிக்கா போனேன். இதெல்லாம் இந்த வய அந்தந்த வயசில் இருக்குமே தவிர எழுபது வயசில் எழுபத்தஞ்சு வயசில் இதெல்லாம் ரிக்ரெட்டே கிடையாது. ஆனால் வாழ்நாள் முழுக்க ஒரு ரிக்ரெட் இருக்கும். அப்பா அம்மாவை சரியாக கவனிக்கலைன்னா அந்த ரிக்ரெட்டு வாழ்வினுடைய நிறைவு நாள் மட்டும் இருக்கும். அன்ஃபார்ச்சுனேட்லி அந்த ரிக்ரெட்டுக்கு ஒன்றுமே பண்ண முடியாது. என் குழந்தையோட நான் டைமே ஸ்பெண்ட் பண்ணல, சரி ஓகே இப்போ பண்ணலாம், இப்போ அவன் குழந்தை இல்லையா, அவனுக்கு இருபது வயசா, பரவாயில்ல, it's okay, இப்போ கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். எல்லாவற்றையும் நீங்கள் திரும்ப போய் சரி செய்யலாம். சரி செய்யவே முடியாதது அப்பா அம்மாவுக்கு செய்யாமல் விட்ட கடமைகள்.
அப்ப நம்முடைய தர்மத்துல நீங்க பார்த்துட்டு வாங்க, இதை எப்படி எம்பசைஸ் பண்றாங்கன்னு பாருங்க. நானும் தேடி தேடி பார்க்கிறேன் சார், அந்த ரிக்ரெட்டுக்கு மட்டும் இதுவே கிடையாது. நீங்க எவ்வளவு பழமொழி இருக்கு, எவ்வளவு பாடல்கள் இருக்கு, தேடி பாருங்க. உங்களுடைய பிள்ளைகளை நன்றாக வளர்த்து வாருங்கள்னு ஏதாவது ஒரு பாட்டு சொல்லுங்க, ஒன்று சொல்லுங்க. உங்கள் பிள்ளைகளை நீங்கள் மறக்கவே கூடாது, அவர்களுக்கு வேலைக்கு வேலை சாப்பாடு கொடுங்கள், பிள்ளைகளை நன்றாக கவனி, ஏதாவது ஒரு பழமொழி சொல்லுங்க. தந்தை மகற்காற்றும் நன்றி அவையத்து முந்தி இருப்ப செயல்னு வள்ளுவன் சொன்னது கூட தந்தை மகனுக்கு என்ன செய்ய வேண்டும் என்ற ஒரு வரி. அதை தாண்டி உங்கள் பிள்ளைகளை பாசமா இருங்க, பிள்ளைகள்கிட்ட அன்பா இருங்கப்பா, பிள்ளைங்கள்ட்ட ஆசையா இருங்கப்பான்னு ஒரு பாட்டு கிடையாது. ஆனா அப்பா அம்மாவை எப்படி பார்த்துக்கணும்னு ஆயிரம் பாட்டு இருக்கு. ஏன்? பிள்ளைய பார்த்துக்கிறது தானா பார்த்துப்பான், நீ சொல்லி அதை செய்ய வேணாம், it is natural instinct. ஆனால் அப்பா அம்மாவுக்கு திருப்பி செலுத்த வேண்டிய அந்த நன்றி கடனுக்கு தான் நமக்கு நேரமே இருப்பதில்லை. எனக்கு சாம அது ஆதிசங்கரனுடைய வாழ்க்கையிலேருந்து நீங்கள் பார்த்துக்கிட்டு வரலாம். துறவி, அனைத்தையும் துறந்த துறவி, துறவியினுடைய அப்பா கூட துறவியை பற்றி சொல்லுகிற போது இவர் பூர்வாசிரமத்தில் எனக்கு மகன் என்று தான் சொல்ல வேண்டும், என் பையன் சொல்லிடக்கூடாது துறவிய, அப்பா தான். ஆனா பூர்வாசிரமத்தில் எனக்கு மகன்னு தான் அப்பா சொல்லணும், அப்பாவே காலில் விழுந்து வணங்கணும். நான் அம்மாவுக்கு மாத்திரம் அது எல்லாத்துக்கும் எக்ஸம்ஷன் உண்டு. அதனால்தான் ஆதிசங்கரர் திரும்ப வந்தார் தாயினுடைய இறுதி கட சடங்கை செய்வதற்காக. பட்டினத்தார் திரும்பி வந்தார். முன்னம் எரிந்த தீ முப்புறத்திலே, பின்ன எரிந்த தீ தென்னிலங்கையிலே, அன்னையிட்ட தீ அடி வயிற்றிலே, யானுமிட்ட தீ மூழ்க மூழ்கவேன்னு சொன்னார். அன்னைக்காக சாமி திரும்பி வந்து ஒவ்வொரு நாளும் பாத பூஜை செய்திருக்கிறார். இதை விட ஒரு பெரிய கொடுப்பினை, இதை விட ஒரு பெரிய லெசன் நமக்கு தேவையே இல்லைன்றாங்க. அம்மாவுக்கு செய்ய வேணும், அப்பாவு கூட விட்டுருங்க, அப்பாவுக்கு செய்யணும், பாவம் அவர் வாயத்திலிருந்து கூட கேட்க தெரியும். அம்மா வந்து கேட்டுக்கிட்டே இருக்கு, எனக்கு என்ன செஞ்சேன்னு கேட்கும். அப்பா அதை கேட்க கூட மாட்டார், அதுவும் கிடையாது அவருக்கு. தந்தை தாய்க்கு செய்ய வேண்டிய கடமையை எந்த நிலையில் இருந்தாலும் அத்தனை பற்றையும் விட்ட பிறகும் கூட திரும்பி வந்து இருந்து அந்த தாயினுடைய நிறைவு நாள் வரை சாமி செய்திருக்கிறார் என்பது அவர் அவருடைய வாழ்க்கை நமக்கு கொடுக்கிற எல்லா பாடங்களை விட மிகப்பெரிய பாடம் என்று நான் நினைக்கின்றேன். எதற்காக சட்டம் அப்படின்றத கொண்டு வந்து அந்த வார்த்தை கொஞ்சம் கடுமையா இருக்குல்ல. சட்டம் என்றாலே என்ன பொருள்? அதை நீ கடைப்பிடிக்கலைன்னா ஒரு தண்டனை இருக்குன்னு பொருள். அது கொஞ்சம் இதுவாக இருக்கு. நான் சொல்றேன் நீ கேளுன்ற ஒரு தொனியில் இருப்பது தான் சட்டம். ஏன் அதை எப்படி சொல்லுகிறார் என்றால், அவரை சுற்றி அவர் பார்க்கிறார், அவ்வளவு குழப்பங்கள், அவ்வளவு கன்ஃபியூஷன்ஸ். இம்மை வாழ்க்கை என்பது எதற்காக இருக்கிறது? மகிழ்ச்சியாக வாழ்வதற்காக இருக்கிறது. மகிழ்ச்சியாகத்தான் நான் வாழ்கிறேன் என்று சொல்லுகிற ஒருவரை எனக்கு காட்டுங்கள், ஒருவரை எனக்கு காட்டுங்கள். யாராவது ஒருத்தர் நான் முழுக்க மகிழ்ச்சி, ஒருவர் ஒருவர் ஒருவர்.
காணலையே. எந்த இடத்திலும் நிராசைகள் இருக்கின்றன, எந்த இடத்திலும் துன்பங்கள், எந்த இடத்திலும் நல்லா இருக்கு. இருந்தாலும் உள்ள நிறைவினில் கள்ளும் புகுந்தில் ஓர் உள்ள நிறைவாமோன்னு மகாகவி சொல்றார். நிறைவுல ஒரு பால்ல ஒரு துளி விஷம்னா அப்புறம் எப்படி பால் அது? அப்புறம் அது மொத்தமே விஷம் தானே. உள்ள நிறைவே இல்லாத இம்மை வாழ்க்கையை சாமி பார்க்கின்றார். மறுமை பேற்றுக்கு வழி தெரியாமல் முட்டி மோதுகின்ற சமூகத்தை சாமி பார்க்கின்றார். இப்ப இம்மையில உனக்கு மகிழ்ச்சி இல்லை, மறுமையில போய் நான் நிச்சயமாக எனக்கு முக்தி கிடைக்கும் என்ற நம்பிக்கை உனக்கு இல்லை, சமயங்களிலே பயிற்சி இல்லை, சமயங்கள் உனக்கு சொல்லித் தருகிற சாநித்தியமான முழுமையான அறிவை பற்றிய எந்த போதனையும் இல்லை. இப்படி தன்னை சுற்றி வாழ்க்கை இருப்பதை பார்த்து தான் சாமி சில சட்டங்களை கொடுக்கின்றார். அதை சட்டம் என்று ஏன் சொல்லுகிறார் என்றால் ஒரே ஒரு காரணம்தான், இயற்கை சில சட்டங்களை நமக்கு கொடுத்திருக்கிறது. அந்த சட்டங்கள் குரூரமானவை நண்பர்களை, மறந்து விடாதீர்கள். இயற்கை கருணை வாய்ந்தது. ஆனால் இயற்கையினுடைய அந்த எல்லைகளை நாம் மீறுகிற போது இயற்கை நம்மை தண்டிக்கிற விதம் இருக்கிறதே குரூரமானது. அது பாட்டுக்கு நதி போயிட்டு இருந்தது. அது நதியில தண்ணி இல்லாத நேரத்துல நாம பிளாட் போட்டு வீட்டை கட்டணும். தண்ணி வரும்போது ஐயோ பாவம், இவன் ஒரு வீட்டை வைத்திருக்கிறான், அந்த வீட்டிலே இரண்டு குழந்தைகள் இருக்கிறார்கள், நான் ஓரமாக போவேன்னு போகுமா? போட என் பாத நடுவுல நீ வந்தா எவனா இருந்தாலும் நான் அடிச்சுட்டு தான் போவேன். அதுதான் இயற்கையினுடைய விதி. அது கருணையா இருக்கு, எல்லாத்தையும் கொடுக்கிறது. நீ அதை எக்ஸ்பிளாய்ட் பண்ணுகிற போது அதை அடிச்சு தூக்கினா மவனே நீ நிக்க முடியாது முன்னாடி. அதுதான் இயற்கையின் விதி. இயற்கையினுடைய விதி குரூரமானது. ஒவ்வொரு விதியும் குரூரமானது. லெமிங்ஸ் என்று ஒரு பறவை கூட்டம் இருக்கிறது. கூகுளில் போய் சர்ச் பண்ணி பாருங்க. லெமிங்ஸ் அந்த பறவை, அந்த பறவைகள் கிட்டத்தட்ட அந்த இது மாதிரி இருக்கும். இந்த ரெண்டு காலில் படப்பட நடந்து போகிற பறவை கூட்டத்தில் அதுவும் ஒன்று. அதில் ஒரு இயற்கையினுடைய பேலன்ஸ் எப்படி தன்னாக்க அது நிறைய இனப்பெருக்கம் பண்ணிடும். ரொம்ப பாப்புலேஷன் ஜாஸ்தி ஆயிடுச்சுன்னா the lemmings commit group suicide. இது இருக்குங்க, நீங்கள் கூகுளில் போய் சர்ச் பண்ணி பாருங்கள். லெம்மிங்ஸ் என்கின்ற பறவை கூட்டம் அவங்களுடைய நம்பர் ரொம்ப ஜா ஏன்னா அவ்வளவு இன பறவை இருச்சுனாக்கா அதுக்கு சாப்பாடு கிடைக்காது. ஆனால் தன்னை தன்னுடைய சமூகத்தில் இருக்கிற சிறியவர்கள் வாழ வேண்டும் என்று வயதான லெம்மிங்ஸ் எல்லாம் கூட்டமாக கடலில் விழுந்து தற்கொலை பண்ணிக்கும், குரூப் சூசைட் பண்ணிக்கும். இன்றைக்கும் அது நடந்துட்டு தான் இருக்கு. விஞ்ஞானிகளால் அதை தடுத்து நிறுத்தவே முடியவில்லை. இது இயற்கையினுடைய விதி. இது குரூரமானதா என்றால் குரூரமானது. ஆனால் இயற்கையினுடைய எல்லா விதிகளுமே குரூரமானது. அப்போ ஒரு சட்டம் என்றால் அதற்கு கட்டுப்பட்டு நடக்கிற போதுதான் ஒன்று கிடைக்கும் என்று சொன்னால் அதை சட்டம் என்று தான் சொல்ல வேண்டும் என்று சாமி முடிவு செய்து கொள்கிறார். அதனால்தான் சட்டம் என்று அதை வைத்தார். இந்த பதினாறு சட்டங்களிலே எல்லாமே நிறைய நேரம் பேச வேண்டியவை. ரொம்ப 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 எனக்கு பிடித்தது ஒரே தெய்வம் என்பது ஒரு சட்டம், ஒன்றுதான், ஒன்று பரம்பொருள், நாம் அதன் மக்கள் உலகு இன்பக்கேணி, அவ்வளவுதான். ஒன்று பரம்பொருள். அந்த தெய்வத்தை நினைத்து துதிக்கின்ற போது, நெஞ்சிலே நினைக்கின்ற போது எந்த வடிவம் நமக்கு ஆப்தமானதோ அந்த வடிவத்தை நாம் தேர்ந்தெடுத்துக் கொள்ளலாமே தவிர, இதுதான், இதை தவிர இருக்கிற பாக்கி எல்லாம் பொய் என்று சொல்லுகின்ற அந்த மனப்பான்மையை சாமி முழுமையாக மறுதளிக்கின்றார். சும்மா இரு சொல்லறன்னு ஏன் அருணகிரிநாதர் போட்டார்? அருணகிரிநாதர் ஒரு சொல்ல கூட வேஸ்ட் பண்ண மாட்டார், ஒரு தடவை கூட ரெப்பிட்டிஷன் இருக்காது. சும்மா இருனாலும் சொல்லறன்னு இருனாலும் ரெண்டும் ஒண்ணுதானுங்க.